வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து பாசிப்பருப்பு பாயசம் தான் செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்களும் செஞ்சுருப்பீங்க, நான் எப்படி செய்யலான்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து டே 3யோட பிரசாதம். வந்து பாசிப்பருப்பை வந்து ஒரு 3/4 கப்பு வந்து கழுவி அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், முந்திரி, திராட்சை எது வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். சாரப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பை கழுவி அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூனு கீ விட்டு நம்ம வறுத்து எடுத்துகிட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வந்து ஒரு 2 கப்பு வந்து வாட்டர் ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 4-5 விசில் வந்து விட்டு வேக வச்சு எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் கீ விட்டு முந்திரி, திராட்சை, அப்புறம் தேங்காய் இருந்தாலும் கொப்பரை தேங்காய் இருந்தாலும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெள்ளை கரைசலில் சேர்த்துடலாம். ஏலக்காய், தேங்காய் பால் வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சாமிக்கு படைச்சிடலாம். சிம்பிளான இன்றைக்கி பாசிப்பருப்பு பாயசம். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.